வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை, குரு மா அப்பன் அவர்கள் அருளால் சீடர் காவி லட்சுமராஜ். உடம்ப பக்குவப்படுத்திக்கிறது எப்படி அப்படின்னா, உடம்ப நாம எல்லாரும் பாடுபடுறோம். அவங்க அவங்க உடம்பால பாடுபடுறாங்க, உட்கார்ந்து அலுவலகத்துல பாடுபடுறாங்க, அப்புறம் கொஞ்சம் கடினமான வேலைகள், உடல் அதாவது விவசாய சம்பந்தப்பட்டது, இல்லை வேற தொழில்கள், வாகனங்கள் ஓட்டுறது, இதெல்லாம் கடினம் தான். அந்த உடம்புக்கு அதிகமான சக்தி கொடுத்து நாம் வேலை செய்யறோம். இருந்தாலும் இது வருவாய்க்குரிய தொழில்கள். உடம்ப காப்பாத்துறதுக்குன்னு சித்தர்கள் அருள் நெறிகள்ல இந்த தியானம் கலந்த மூச்சு பயிற்சி, நாடி, யோகாசன முறைகள் இருக்கு. அதை நாம தினம் ஒரு கால் மணி நேரம் எப்படி படுக்கை விட்டு எந்திரிக்கிறோம், ஒண்ணுக்கு போயிட்டு வர்றோம், போயிட்டு வந்து வாய் சும்மா தண்ணி விட்டே சுத்த முறை, இதெல்லாம் நான் போக போக தெரிவிப்போம். அந்த வாயில நீர் விட்டு செய்யறதுனால வாய் சம்பந்தமான உபதிரவங்கள் அத்தனையும் நீக்கப்பெறும். அது தொண்டை சம்பந்தமாகவும் நீக்கும், கண்ணுக்கும் நல்ல சக்தி கொடுக்கும். அந்த நீர் சுத்தம் பண்ற முறை, முகம் கழுவுறது எல்லாம் கழுவிட்டு நீராகாரம்னு சொல்லியிருப்போம். பழைய சோறு தண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு வாய் வரை குடிக்கலாம். குடிக்கிற முறையும் சொல்லியிருக்கிறோம். அளவா ஊற்றி கண்ணை மூடி மூணு தடவை முழுங்கணும். அந்த நீராகாரங்கள் தயார் பண்ற முறை, இரவே சோறு, கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு சின்ன வெங்காயம் கசகசன்னு கிள்ளி போடுறோம், அரை லிட்டர் தண்ணி பக்கம் ஊற்றி கலக்கி விட்டுருங்க. காலை அதுதான் நீராகாரம். அந்த கழிவுகளை எல்லாம் தேடி கழிவுகள் போன வரைக்கும் இந்த பயிற்சி முறை செய்யணும். இதுல நிறைய முறை இருக்கு. எல்லா முறையும் நாம் செய்ய வேணுங்கிறது இல்லை. ஒரு கால் மணி நேரத்துக்கு உச்சியிலிருந்து பாதத்தை வரைக்கும் இயக்கிற முறை. கண் இருக்குது, மூக்கு, காது, வாயு, உதடு, நாக்கு, கழுத்து, விரல்கள், மணிக்கட்டுகள், இதே மாதிரி முழங்கால்கள்ல பாதத்துல விரல்கள், இடுப்பு எல்லாத்தையும் இயக்கணும். ஒண்ணு இயக்கிறப்போ ஒவ்வொரு முடிக்காலும் வேலை செய்யற மாதிரி இயக்கணும். அப்ப என்ன ஆகுன்னா உடம்பு மூச்சு ஆண்டு உள்ள இழுத்து எல்லா பகுதிக்கும் ரத்தத்தை கொண்டுட்டு போய் சுத்தம் பண்ணி நல்லா பக்குவம் அடைஞ்சு உடம்புல ரத்தம் ஓட்டம் நல்லா செரிமானம். அதுதான் உண்மை. அப்போ அதுக்கு நாம் எப்படி இயக்கணும் அப்படிங்கிற சில முறைகள் இருக்கு. அதே மாதிரி உணவு முறைகளும் இருக்கு. காலையில எப்படி, மதியம் எப்படி, இரவு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்ப இடையில என்ன சாப்பிடலாம்? அதே எடை வேலைன்னு விட்டுருக்குறோம். அப்போ போட்டு துருக்கிட்டே கிடக்கூடாது. ஏழை சும்மா அந்த நீராகாரமான ஏதாச்சும் சாப்பிட்டுக்கலாம். தொடர்ந்து தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.